நடிகை பியா பாஜ் பாலிவுட்ல தமிழுக்கு வந்தவங்க. தமிழில் இவரின் முதல் படம் பொய் சொல்ல போறோம். அதன் பிறகு அஜித் சாரோட ஏகன் படத்துல நடிச்சிருக்காங்க. மேலும் கோவா படத்துலயும் ஜீவா நடித்த கோ படத்துலயும் நடிச்சிருக்காங்க. கடந்த வருடம் அவர் த விர்ஜின் என்ற குறும்படத்தை எடுத்திருக்காங்க. அதை பற்றி தற்போது அவங்க கிட்ட கேட்டப்ப, மாடர்ன் இளைஞர்கள் யாருமே பெண்கள் கற்புடையதா இருக்காங்க அப்படின்றத பத்தி கவலைப்படுறதே கிடையாது. அவங்க கூட பழகும் போது நல்லவங்களா இருக்காங்களான்றதை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சில குடும்பங்களில் முன் கற்புடைய பெண்களை மட்டுமே திருமணம் செய்யும் வழக்கம் இருந்து வந்துச்சு. இது முந்தைய தலைமுறைனே சொல்லலாம். ஆனா இன்றைய தலைமுறையில வரதட்சணை வந்தா போதும் அப்படின்னு பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. திருமணத்திற்கு முன் நாம் நிறைய பழகி இருப்போம், நெருக்கமும் காட்டியிருப்போம். அதெல்லாம் வந்துட்டு நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துல எப்படி நிரூபிச்சு காட்ட முடியும்? அதுக்காக அதை எதிர்க்கிறதுக்காக தான் நான் போராடி வந்துட்டு இருக்கேன். ஒரு பெண்ணாக நான் கண்டிப்பா அதை அங்கீகரிக்கவே மாட்டேன் அப்படின்னும், இதை கண்டிப்பா தடுத்து நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தற்போது இருக்கும் இளைஞர்கள் யாருமே பெண் கற்புடையவளாக இருக்க வேண்டும் அப்படின்னு கட்டாயமே இல்லை என்ற கருத்தை ரொம்பவே உறுதியா சொல்லியிருக்காங்க நம்முடைய பியா பாஜ். இதுதாங்க தற்போது எல்லார்கிட்டயுமே மிகப்பெரிய விமர்சையாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்க ஒரு டாபிக்கா இருந்து வந்துட்டு இருக்கு. பெண்களுடைய, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்களுடைய கற்பை பற்றி எப்படி இவங்க இப்படி பேசலாம் அப்படின்னு பல பேர் இவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.